அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நடந்து முடிந்த குரூப் ஃபோரில் tamil கேள்விகள் வந்து பள்ளி பாடப்புத்தகத்தை பேஸ் பண்ணி எத்தனை கேள்விகள் வந்திருக்கு, எந்தெந்த பாடத்தில் வந்திருக்கு அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ நம்மளால் எந்த அளவுக்கு பள்ளி பாடப்புத்தகத்தை படித்தா எத்தனை கேள்விகள் ஓரளவுக்கு தோராயமாக அட்டன் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு ஐடியா வந்து நமக்கு வந்து கிடைக்கும், ரைட்டா? ஸோ இதே மாதிரி குரூப் டூக்கு ரிஃப்ளெக்ட் ஆகுமா அப்படின்றது நமக்கு தெரியாது. சப்போஸ் இதே மாதிரி கேட்டாலும் குரூப் டூவில் நம்மளால் இவ்வளோ தான் பண்ண முடியும், பள்ளி பாடப்புத்தகத்தை பேஸ் பண்ணி படிச்சிங்க அப்படின்னா இவ்வளோ தான் வந்து நம்மளால் ஸ்கோர் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு ஐடியா கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த கேள்விகள் எந்தெந்த லெசனில் கேட்டிருக்காங்க, எந்த வகுப்பில் கேட்டிருக்காங்க அப்படின்னு தெரியுது. ஸோ அடு அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்வுகளுக்கு வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? சரி, பிழையான தொடரை கண்டறிகிற ஃபஸ்ட் கொஸ்டின் இருக்குது. ஸோ இந்த கேள்வி பார்த்தீங்கன்னா டுவெல்த்து தமிழில் பேஜ் நம்பர் பதினேழில் தமிழாக எழுதுவோம் அப்படின்ற இடத்துல இந்த மாதிரி இலக்கண தேர்ச்சிக்கோள் அப்படின்னு சொல்லி பிழையான தொடரை கண்டறிக அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து புக் பை கொஸ்டின் மாதிரி இருக்குது. ஸோ இந்த பாடத்துல இருந்தால் இந்த கேள்வி வந்து வந்திருக்கு. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சினைப்பெயர், இடப்பெயர், குணப்பெயர், தொழிற்பெயர் இருக்கு இல்லையா? ஸோ இது வந்து சிக்ஸ்த்து டேர்ம் த்ரீல நியூ புக் தமிழில் பேஜ் நம்பர் ஒன் செவன்ட்டி எயிட்டில் பெயர் சொல் வகையில் வந்து அது இருக்குது. பெயர் சொல் அந்த மாதிரி ஒன்று டாபிக் வரும் இல்லையா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி இந்த கொஸ்டின் அட்டன் பண்ண முடியும். ஸோ செகண்ட் கொஸ்டின் வந்து சிக்ஸ்த்து டேர்ம் த்ரீல வந்து இருக்குது, ரைட்டா? தேர்டு இல்லை. ஸோ அடுத்து நம்ம ஃபோர்த்துக்கு போயிடலாம். இந்த பாடும் பாடல் என்ற சொற்கள் எந்த பெயரெச்ச வகையை கண்டறிகின்றாங்க? Eighth Tamil page number sixty three எச்எம்ன்ற பகுதியில் ஸோ இது வந்து இருக்குது. இயல் மூன்றில் இருக்குது, ரைட்டா? எதிர்கால பெயரெச்சம் அப்படின்றது இங்கே பெயரெச்சம் அந்த மாதிரி இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இது வந்து நட என்ற வேர் சொல்லின் வழி உயர்திணை வினையாளன் பெயரை கண்டறிகின்றாங்க. இது கான்செப்ட் வைஸ் தான். வினையாளன் பெயர்னு வருது, நடந்தவன் அப்படின்னு தான் வரணும். ஸோ டி ஆப்ஷன் வர மாதிரி வருது. இதை வந்து நம்ம இலக்கணத்தை கிராமரை படித்தோம்னா கொஞ்சம் கான்செப்ட் வைஸாக போடலாம். இது வந்து அப்ஜெக்ஷன் உட்பட்ட கொஸ்டின் இருக்கிறதுனால நம்ம அதை விட்டுடுவோம். அதுவும் கான்செப்ட் வைஸ் வரக்கூடிய கொஸ்டின் தான், பட் இருந்தாலும் வந்து சரியா இல்லை. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா அந்த ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்களுக்கு சுட்டு எழுத்துக்கள் என்ற பெயர்லாம் போட்டிருக்காங்க இல்லையா? இது sixth Tamil page number one four ஒனில் சுட்டு எழுத்துக்கள் சுட்டு எழுத்துக்கள் வினா எழுத்துக்கின்ற பகுதியில் ஸோ இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் சுட்டு எழுத்துக்கள் அப்படின்றது என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். அவன், இவள், அங்கு, இங்கு, அந்த, இந்த மொழி சொற்களை கவனியுங்கள், அவை ஒன்றை சுட்டி காட்டுகின்றன. இவ்வாறு சுட்டி காட்டுவதற்கு அச்சொற் சொற்களின் முதலில் அமைந்துள்ள ஆ, இ ஆகிய எழுத்துக்களே காரணமாகும். இவ்வாறு ஒன்றை சுட்டிக்காட்ட வரும் எழுத்துக்கள் சுட்டு எழுத்துக்கள் என்று பெயர். ஆ, இ, உ ஆகிய மூன்று எழுத்துக்களும் சுட்டு எழுத்துக்கள் ஆகும். ஆனால் இன்று உ என்னும் எழுத்தை சுட்டாக பயன்படுத்துவது இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க, ரைட்டா? ஸோ இதுதான் வந்து இந்த இதில் வந்து வந்திருக்கு. இந்த இந்த கான்செப்ட் வச்சு நம்மளால் அட்டன் பண்ண முடியும். சிக்ஸ்த்து tamil வச்சு நம்ம அட்டன் பண்ணலாம். அதுக்கப்புறம் sixth Tamil page number one four ஜீரோவில் சுட்டு எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள்லேயும் இது இந்த அடுத்த கொஸ்டினும் வருது. ஸோ எயித்து கொஸ்டின் இந்த அப்பக்கம் இப்பக்கன்றதும் வச்சு இதை வச்சு போடலாம், ரைட்டா? அதுக்கப்புறம் இணை இணை எழுத்துக்கள் ஐ ஆ ஐக்கு ஆ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த பிக்சர் போட்டு கொடுத்துருப்பாங்க.
இங்கே பாருங்க என்ன போட்டிருக்காங்க, பொருந்தாத இணையை கண்டறிக. ஐக்கு ஆண் போட்டிருக்கு. ஆக்சுவலாக இங்கே பார்த்தீங்கன்னா ஐக்கு வந்து இணை எழுத்து ஈன்னு போட்டிருக்கு பாருங்கள், ஐ ஈன்னு இருக்குது இந்த பிக்சரில். ஸோ இவங்க வந்து தப்பாக கொடுத்துருக்காங்க. சிக்ஸ்த்து தமிழ்லேயே இருக்குது. நிறைய கேள்வி சிக்ஸ்த்து தமிழ்லேயே ரிஃப்ளெக்ட் ஆகிருக்குன்றதை நம்ம பார்க்குறோம் கிராமர் பொறுத்த வரைக்கும், ரைட்டா? பொருந்தாத இணை கண்டறிக. ஸோ நைன்த்து கொஷினும் இருக்குது புக்கில். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த அங்கு கேட்டேன் அங்கு கேட்டேன் இருக்குல்ல அந்த சந்திப்பிள்ளை. ஸோ இது வந்து நைன்த்து ஓல்டு தமிழில் டேர்ம் டூவில் பேஜ் நம்பர் டுவெண்ட்டி ஃபோரில் வ வளாநிலை வலு வலு அமைதின்னு இருக்கு இல்லையா? ஸோ இந்த இடத்துல வந்து இருக்குது அங்கு கேட்டேன். ஸோ இந்த கான்செப்டை வச்சு நம்மளால் வந்து போட முடியும், ரைட்டா? அந்த கோவில் அங்கு சென்றேன் எங்கு போனான் அப்படின்ற மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ இதை வச்சு நம்மளால் போட முடியும். ஸோ வல்லினம் மிகும் வல்லினம் மிகா இடங்கள் அப்படின்ற கான்செப்ட் இருக்கு இல்லையா? ஸோ இதை வச்சு நம்ம வந்து போடலாம். அந்த பையன் அச்சடி இது மாதிரி வச்சு போடலாம். அங்கு கேட்டேன், அங்கு அங்கு சென்றான் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஒற்றெழுத்து வரும், ரைட்டா? ஸோ அது இதை வச்சு நம்ம வந்து பண்ண முடியும். நைன்த்து ஓல்டு புக்கில் இருக்குது. அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா அகரவரிசை. அகரவரிசையும் பார்த்தீங்கன்னா நான் the new book old book எல்லா புக்லையும் இருக்குது. இது வந்து கான்செப்ட் வைஸான புக்கு. பள்ளி பாடத்து புக்கில் நம்ம படித்தோம்னா அந்த கான்செப்டை வச்சு எந்த கேள்வி கேட்டாலும் அட்டன் பண்ணலாம். இது வந்து கான்செப்ட் வைஸான கேள்வி தான், டைரெக்டாக இல்லைன்றதை நம்ம பார்க்க தேவையில்லை. ஒரு அணில் மரத்தில் ஏறியது உயிரெழுத்துக்களில் தொடங்கும் சொற்களுக்கு முன்னர் ஓர் பயன்படுத்த வேண்டுன்றாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இடமறிந்து பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா? சிக்ஸ்த்து டேர்ம் த்ரீல நியூ புக்கில் இருக்குது. நாலு வகை சொற்கள்ன்ற பேஜ் நம்பர் ஒன் சிக்ஸ் ஒனில் இருக்குது. மருவு வந்து புக்கில் டைரெக்டாக இல்லைனாலும் வந்து பார்த்தீங்கன்னா நாம் நோ winxclass Academy notes ஆகட்டும் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு மருவு சொல்லியிருப்பாங்க ஊர் பெயர்கள். அதுலேருந்து தான் கேட்டிருக்கேன். அந்த தேவக்கோட்டை, கோவன் புத்தன்னா கோவை, இதை வச்சு கூட போடலாம். பூந்தமல்லி பூனமல்லின்னு. ஸோ இது ஒரு ஈஸியான கேள்வி தான். இது கூட கான்செப்ட் வைஸான ஒரு கேள்வின்னு போடலாம். இது வந்து புக்கில் இல்லைன்னு நம்ம கவலைப்பட தேவையில்லை. பட் புக்கில் டைரெக்டாக இல்லை, மருவு இருக்குது, ஆனால் டைரெக்டாக இது இல்லை. இரு பொருள் தருக, இதை விட்டுடுங்க. அடுத்தது ஒரு பன் ஒரு பொருட்பன்மொழி மீமிசை ஞாயிறு டென்த்து ஓல்டு புக்கில் இருக்குது, ரைட்டா? ஸோ இந்த கொஷின் வந்து ஒரு பொருட்பன்மொழி மீமிசை ஞாயிறு என்னும் சொற்கள் உணர்த்தும் பொருளை கண்டறிக மேல் பகுதி அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. மேற்பகுதி நடுமையம் மீமிசை ஞாயிறு என்னும் தொடர்களில் நடுப்பகுதி என்னும் ஒரே பொருளை உணர்த்தும் நடுமையம் என்னும் இரு சொற்களும் மேற்பகுதி என்னும் பொருளை தரும் அப்படின்னு சொல்லி இருக்குது. ஸோ வந்து ஓல்டு புக்கில் இருக்குது. ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா டென்த்து ஓல்டு தமிழ் இயல் எட்டில் அந்த முக்காற்புள்ளி அரைப்புள்ளி காற்புள்ளின்னு இருக்கும்ல, அந்த இடத்துல ஒருவர் அல்லது நூல் கூறும் கூற்றை விளக்கும் எடுத்து பயன்படுத்த வேண்டிய நிறுத்தற்குறி கண்டறிகின்றாங்க. ஒருவர் கூற்றை விளக்குதல், சிறு தலைப்பு, நூற்பகுதி என முதலியன விவரங்களை பட்டி பட்டியல் முறையில் ஒன்றன் பின் ஒன்றாக த தரும்போது முக்காற்புள்ளி இடுதல் வேண்டும்னு இருக்குது. ஸோ ஓல்டு புக்கு இலக்கணம் நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த கொஸ்டின் அட்டன் பண்ண முடியும். ரைட்டா? ஒருவர் கூறும் கூற்றுன்னு வருது இல்லையா, நூல் கூறும் கூற்று, ஒருவர் கூற்றை விளக்குதல், அந்த கூற்று விளக்குதல் அப்படின்னு வர அந்த ஒரு வரியை பிடிச்சிக்கணும்னா முக்காற்புள்ளி அப்படின்ற வார்த்தை கிடைச்சிரும். ரைட்டா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒளிமரபு. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கும் நான் நிறைய பேர் நரலும் சிமிழ்க்குன்றதை அப்ஜெக்ஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபைனலுக்கு வரும்போது பார்த்துக்கலாம். இப்போதைக்கு வந்து திருக்குறள் இருக்குது, எயித்து தமிழில் இருக்குது. ரைட்டா? அந்த புல் சிமிழ் தற்று அப்படின்னு இருக்குது. மேபி இதை வச்சு அவங்க கேட்டிருக்கலாம் அப்படின்ற மாதிரி தோணுது, பார்க்கலாம். நைன்த்து tamil பேஜ் இருபத்தி ரெண்டு பகுத உறுப்பு கணத்தில் இந்த பிழை பிழையற்ற நிகழ்கால தொடரை கண்டறிக, பூமி சுழல்கிறது, அந்த அதை வச்சு நம்மளை போட முடியும், பூமி சுழல்கிறது அப்படின்னு சொல்லி. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது கான்செப்ட் தான். பிற தன்வினை பிறவினை இதெல்லாம் இருக்கு இல்லையா, அரசன் மாலை அணிவித்தான்னு இருக்குது. ஸோ அதை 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 வச்சு நம்மளால் சொல்ல முடியாது. இது வந்து இருக்குது. டைரெக்டாக இல்லைனாலும் இலக்கணத்தை படித்தோம்னா தன்வினை பிறவினை பற்றி நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டால் அதை கான்செப்ட் வைஸாக போடலாம். ஸோ இது கூட நீங்கள் போடலாம் கான்செப்ட் வைஸாக, ஆனால் நான் கொடுக்கல. இது வந்து டைரெக்டாக புக்கில் இந்த மாதிரி லைன் இல்லை. ஒருவேளை இவங்க சொல்லக்கூடிய இலக்கணம் நன்னூல் தொல்காப்பியம் வரைக்கும் நம்ம கொஞ்சம் கிராமர் ரொம்ப ஆழ்ந்து பிடிச்சா இந்த கொஸ்டின் போடலாம். இப்போதைக்கு இந்த கொஸ்டின் வந்து நம்ம ஸ்கிப் பண்ணிக்கலாம், இது வந்து இல்லை. இந்த ஒயிட் ஆல் இருக்கு இல்லையா, ஆக்சுவலாக அவங்க வந்து tamil பேரை கலைச்சொல் பேரகராதியில் தான் எடுத்திருக்காங்க. இது எந்த வால்யூம்ன்ற கூட நான் உங்களுக்கு வந்து கலைச்சொற்களுக்கான where to study போட்டிருப்பேன். பட் இருந்தாலும் கூட tamil புக்கில் இல்லைனாலும் நமக்கு ஹிஸ்ட்ரி புக்கில் லெவன்த் ஹிஸ்ட்ரி புக்கில் இது இருக்குது. லெவன்த் ஹிஸ்ட்ரி புக்கில் ஆங்கிலேயர் ஆட்சியின் விளைவுகள்ன்ற பாடத்தில் போய் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள், இந்திய அரசு திறன் கொண்ட தொடர்பு வைக்க முடிந்தது. இதன் பின் கர்சன் நீங்களாக மற்ற கவர்னர் ஜெனரல்கள் கிழக்கிந்திய கம்பெனியின் தலைமை செயலகமாக திகழ்ந்த வெள்ளை மாளிகையை ஒயிட் ஆல் தொடர்பு கொள்ளாமல் முடிவெடுத்து தய முடிவெடுக்க தயங்கினார்கள் அப்படின்னு சொல்லி இருக்குது. வெள்ளை மாளிகைன்னு போட்டு இதில் பார்த்தீங்கன்னா ஒயிட் ஆல்னு போட்டிருக்காங்க. இது வந்து கிழக்கிந்திய கம்பெனி, அதாவது பிரிட்டிஷ்காரனோட இது கிழக்கிந்திய கம்பெனின்னு வருது. கிழக்கிந்திய கம்பெனியின் தலைமைச் செயலகம் அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்போனா பிரிட்டானிய அரசு அலுவலகம், கிழக்கிந்திய கம்பெனியாக பிரிட்டிஷ்காரனோட அலுவலகன்றதை ஹிஸ்ட்ரி புக்கு மூலிமா நம்ம வந்து சொல்லலாம். பட் அவங்க எடுத்த அகராதி சொல் வந்து அவங்க டிக்ஷனரியில் தான் எடுத்திருப்பாங்க. பட் ஆனால் ஹிஸ்ட்ரி புக்கில் இது இருக்குது, ஸ்கூல் புக்கில் இருக்குதுன்னு நம்ம சொல்லலாம். ரைட்டா? சரி, அடுத்தது நம்ம பார்க்கலாம். இது என்னது? இது வந்து தான் இது ச காட்டில் சிங்கம் முழங்கும் யானை பிளிரும் அப்படின்றது புக்கில் இருக்குது, எயித்து தமிழில் இருக்குது. இது வந்து எளிமையான கான்செப்ட் தான். இந்த பாருங்கள், இது கூட நம்ம வந்து ஊமைக்குன்றது கூட இது அடி அடிக்க முடியும். அலை ஓய்ந்த கடல் போல், அது வந்து க அலைகள் இல்லைன்னா ஓய்வாக இருக்கும், அமைதியாக இருக்கும் நம்மளால் சொல்ல முடியும். ஸோ மூணு, அடியேற்ற மரம் போல் அப்படின்னா வீழ்ந்துரு, அடிமரமே இல்லைன்னா விழுந்துரும், அதை வச்சு நம்ம சொல்ல முடியும். ஸோ டைரெக்டான பொருளே தெரியுது. இது புக்கில் இல்லைனா கூட கான்செப்ட் எளிமையான ஒரு கான்செப்ட் தான்.
மத்தில் அகப்பட்ட தயிர் போல ரெண்டு மனமுடிதல் நசுங்கிறோன்ற மாதிரி, புயல் சிக்கிய பூங்கு பூங்கொடி போல் நடுங்குதல். ஸோ இதெல்லாம் வந்து ஈஸியாக வந்து நம்மளால் அடிக்க முடியும். ரைட்டா? ஸோ எளிமையான ஒரு கான்செப்ட் தான். உயிர் சுற்றி மேல் உலக்கை விழுந்தார் போல. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா tenth old book Tamil page one seventy five சீரா புராணத்தில் இருக்குது நகைச்சுற்று அப்படின்னு. கலைச்சொற்கள்லாம் இல்லை, இதெல்லாம் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அடுத்தது தாராபாரதி, முடியரசன், கவிமணி, ரசிகமணின்னு இருக்கு இல்லையா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சிக்ஸ்த்து tamil அங்கங்கே கொஞ்சம் அவங்கள பற்றிலாம் கொடுத்துருக்காங்க இல்லையா? தாராபாரதி பற்றி அங்கங்கே இலக்கியத்தில் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு இல்லையா? அதை வச்சு நம்மளால் சொல்ல முடியும். ரெண்டு சரி அப்படின்றத வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து நூல்வெளியில் இருக்கும். சிக்ஸ்த்தில் முடியரசன் இயற்பெயர் துரை துரைராசு. இவர் பூங்கொடி பூங்கொடி வீர வீரகாவியம், காவியப்பாவை முதலிய முதலிய நூல்களை எழுதியுள்ளார் அப்படின்னு சொல்லி இதில் இருக்குது. முடியரசன் வீரகாவியம் அப்படின்னு இருக்குது. ரைட்டா? முடியரசன் சொல்லி அப்போ வந்து ரெண்டு மட்டும் சரின்னு இந்த வச்சு சொல்லலாம், சிக்ஸ்த்து தமிழை வச்சு சொல்ல முடியும். புக்கில் தான் இருக்குது. இந்த பூட்கை அப்படின்றது நைன்த்து தமிழில் விரிவாகும் ஆளுமை, டென்த்து tamil பேஜெல்லாம் இருக்குது. ரைட்டா? குறிக்கோள் அப்படின்ற மாதிரி இருக்குங்க. பிங்க் கலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் குறிக்கோள், பூட்கையிலோன் யாக்கை போல அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து இருக்குது. உலக தமி தமிழக கழக தலைவராக இது வந்து டென்த்து தமிழில் சொ tamil சொல்வளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவநாய பாவாணர் அப்படின்றதுல இருக்கும். தேவநாய பாவாணர் சொல்லாய்வு கட்டுரைகள், tamil சொல்வளம் என்னமோ பல்வேறு இலக்கண கட்டுரைகளையும் மொழி ஆராய்ச்சி கட்டுரைகளையும் எழுதிய பாவாணர் tamil சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர். செந்தமிழ் சொற்பியல் அகரமுதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர். உலக tamil கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர் அப்படின்னு சொல்லி தேவனா தேவன தேவநாய பாவாணரை பற்றி சொல்லியிருப்பாங்க. மொழிநாயர்ன்றது அவருடைய இந்த பேர். ரைட்டா? தேவநாய பாவாணரை பற்றி இருக்குது, நூல்வெளியில் இருக்குது, அதை வச்சு நம்ம அடிக்க முடியும். கடைச்சங்க காலத்தில் tamil எழுதப்பட்ட எழுத்துக்கள் அழைக்கப்பட்ட இது வந்து பார்த்திங்கன்னா கண்ணெழுத்துக்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா tamil வரிவடிவ வளர்ச்சின்றது எயித்து தமிழில் இருக்குது. ஏழாவதில் இடம்பெறாத மருந்து பொருள்ன்றது டென்த்து வேர்ல்டு புக்கில் ஏழாவதில் என்னென்ன இருக்குன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ரைட்டா? இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஏலம் என்னும் மருந்து பொருளை முதன்மையாக கொண்டு லவங்கம், சிறுநாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த கண்டங்கத்திரின்றதை கொடுக்கல. ஸோ அதனால் இது இந்த டென்த்து ஓல்டு புக்கை வச்சு இதை வந்து அட்டன் பண்ண முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாடலின் அடிக்கடி மட்டும் நூலின் பெயரை தெரிவிக்கின்றாங்க. திரிகடுகத்தில் இருக்குது அந்த தூற்றின் தூ கண் தூவிய வித்து அப்படின்றது இங்கே பாருங்கள், தூற்றின் தூற்றின் கண் தூவிய வித்துன்னு இருக்குது. புதிரில் விதைத்த விதை அப்படின்னு சொல்லி இருக்குது. திரிகடுகம் பாடலில் இருக்குது, ஓல்டு புக்கில் இருக்குது. ஸோ அதுக்கு மட்டும் அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா அழிவில்லாத சிறந்த செல்வம் கல்வியை ஒருவருக்கு அதனை விட சிறந்த செல்வம் வேறு உண்டானது. திருக்குறளில் கேடில் விழுச்செல்வம் கல்வியில் இருக்க மாடலில் மற்றவை இவை அழிவில்லாத சிறந்த செல்வம்னு போட்டிருக்காங்க. செவந்த தமிழில் இருக்குது, திருக்குறள் பகுதியில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து இதுவும் செவன்த்து தமிழில் திருக்குறள் பகுதியில் இருக்குது. ரைட்டா? கற்றவர் மிகவும் கற்றவராக மதிக்கப்படுவர் அப்படின்றத தாம் கற்றவற்றை கற்றவர் முன் தெளிவாக சொல்பவர்ன்ற பற்றி இருக்குது, திருக்குறள் பகுதியில் இருக்குது. அடிக்கோடிட்ட சொல்லின் பொருளை தெரிவு செய்க, தகுதியான் வென்று உடல் இருக்குது. நைன்த் tamil பேஜ் எண்பத்தெட்டு திருக்குறள் பகுதியில் இருக்குது. பொறுமையால் வெல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி பிங்க் கலரில் அவங்களே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ நைன்த்து புக்கில் இருக்குது. அடுத்தது இந்த வல்லின மிகாடங்கள் நைன்த்து தமிழில் ஒரு தொடரில் இரு வினை இரு வினைகளை அமைத்து எழுதுக அப்படின்ற இடத்துல இருக்குது. விரிந்தது விரித்தது அப்படின்றது இருக்குது. குவிந்து குவித்து எடுத்துக்காட்டு பாருங்கள், விரிந்தது விரித்தது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ இதுவும் வந்து புக்கில் இருக்குது. மாலை நேரத்தில் அல்லி நிழல்கள் விரிந்தன மயில் தொகையை விரித்ததுன்னு போட்டிருக்காங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா tamil சொல்லை கண்டறிக. உடுக்கு உடுக்கை இழந்தவன் கை போல் அங்கே இடுக்கன் கலவை தான் நட் பண்ணுறாங்க. உடுக்கின்ற tamil சொல்லுன்னு சொல்லி திருக்குறள் பேஸ் பண்ணி அடிக்க முடியும். எந்த புக்கில் இருக்குது? எயித்து தமிழில் திருக்குறள் பகுதியில் இருக்குது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா கூற்றுக்காரண கொஸ்டின். அந்த வினவ பயன்படும் எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் எனப்படும் அப்படின்னு போட்டு போட்டிருக்காங்க. வினா வினத்துக்களை இட இடைவினா எழுத்துக்கள் குறிக்கலான்னு போட்டிருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா sixth Tamil page one four ஒனில் சுட்டு எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள்ன்ற பகுதியில் அது இருக்குது. ரைட்டா? அது கொஞ்சம் இந்த இடவினா அப்படின்ற மாதிரி தெளிவாக இல்லைன்னு நினைக்கிறதுல, பட் அந்த கான்செப்ட் வைஸாக இருக்குது, கொஞ்சம் அங்கங்கே கொஞ்சம் இருக்குது. ரைட்டா? சிக்ஸ்த்து அடுத்து வந்து மெய்யெழுத்து போலவே உயிரெழுத்துக்களும் இணை எழுத்துக்கள் உண்டு, மெய்யெழுத்துக்களை போலவே உயிரெழுத்துக்களிலும் இணை எழுத்துக்கள் உண்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மெய்யெழுத்துக்கள் போலவே உயிரெழுத்துக்களிலும் இணை எழுத்துக்கள் உண்டு அப்படின்றது பாருங்க இருக்குது பாருங்கள். ரைட்டா? இது வந்து சிக்ஸ்த்து tamil புக்கில் இருக்குது. நிறையா சிக்ஸ்த்துலேருந்து கேட்டிருக்கிற மாதிரி தெரியுது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்தெந்த வகுப்புலேருந்து அதிகப்படியான கேள்விகள் வந்து நீங்களே வந்து முடிவு பண்ணிக்கலாம். அடுத்தது செவன்த்து பாருங்கள். இந்த இந்த ஓரெழுத்து ஒரு மொழி, வீணா மலர்னு இருக்குது. ஸோ வீணா இவங்க பூன்னு ஒரு வார்த்தை இருக்குது, பூ மலர், அதை வச்சு நம்மளால் கெஸ் பண்ண முடியும். ஸோ வந்து ஓரெழுத்து ஒரு மொழி கொஷின் இந்த அறுபத்தாறாவது கொஷின் அட்டன் பண்ணலாம். செவன்த்து தமிழில் இருக்குது. எழுத்து பிழையற்ற சொற்றொடருகே தேர்க. எலும்பி இருக்க வேண்டாம்னா எலும்பி இது கூட நம்ம வந்து போடலாம், கான்செப்ட் வைஸாக அடிக்கலாம். ஒரு பொருள் குறித்த பல சொற்கள் நைன்த்து ஓல்டு tamil புக்கில் பேஜ் நம்பர் டுவெண்ட்டி ஃபோரில் இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த வெற்பு சிலம்பு பொறுப்பு அப்படின்னு இருக்கு இல்லையா? ஸோ அது மலை வெற்பு சிலம்பு பொறுப்பு அப்படி டைரெக்டாக இருக்குது பாருங்கள், ஓல்டு புக்கில் இருக்குது. அடுத்தது நைன்த் செவன்த்து ஓல்டு புக்கு கூற்றுக்காரணம் சரி, கபிலர் பாரியை கண்டார் புகழ்ந்து பாடினார் பரிசு பெற்றார்னு இருக்கு இல்லையா? ஸோ இந்த இதை வச்சு போடலாம். அரைப்புள்ளி எங்கே இருக்கும் அப்படின்றத கான்செப்டை வச்சு நம்ம போடலாம். ரைட்டா? அதாவது இதில் இருக்க அரை புள்ளி கால் புள்ளி முக்கா புள்ளின்ற விஷயங்கள் இருக்குது, அந்த பேஸ் பண்ணி படித்து போடலாம். அதே மாதிரி கால் புள்ளி இடுக, நான் சொன்னாலே கால் புள்ளி அரை புள்ளி, அதை படித்தோம்னா கான்செப்ட் வைஸ் இதுவும் அடிக்கலாம்.
அடுத்தது டென்த்து தமிழில் tamil சொல்வளம். ஸோ இது வந்து ஆக்சுவலாக வந்து ஓலைன்றது தொல்காப்பியத்தில் இருக்குது, ரைட்? ஆனால் புக்கில் டென்த்து புக்கில் நமக்கு வந்து தளிர் அப்படின்னு தான் இருக்குது. ஸோ அவன் ஆன்சர் ஓலைன்னு கொடுத்துருக்கான். இப்போதைக்கு நம்ம டென்த்து புக்கை படித்து தளிர் தான் போட்டிருப்பீங்க. இந்த கொஷின் வந்து ஃபைனல் கீழே என்ன பண்ணுறாங்க அப்படின்றத பொறுத்தா முடிவு பண்ண முடியும். ஆனால் புக்கில் இருக்குது இந்த, அதாவது புல் அப்படின்றதுக்கு தளிர் அப்படின்றது இருக்குது அப்படின்றது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. தொல்காப்பியத்தில் ஓலை அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்றதும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ இதுவும் கான்செப்ட் தான். அக்ரிணை தொடரை கண்டறிகின்றாங்க. மக்கள், மாணவர், ஆசிரியர்லாம் நமக்கு உயர்திணை வரும். மலர்கள் வந்து மலர்ந்தன க அது வந்து அக்ரிணை. ஸோ அதை வந்து கான்செப்ட் வைஸாக அடிக்க முடியும். ஒருமை பன்மை பிள்ளையற்ற சரியான தொடர் அது. ஸோ இது கூட வந்து நம்ம கான்செப்ட் வைஸ் தான். சீவகனிடம் விடாமுயற்சி இருந்ததுன்னு சொல்லலாம். சிறுவர் என்பது பார்த்திங்கன்னா இது வந்து பன்மை, சிறுவர் மாணவர் அப்படின்னு வருது. ஸோ எஸ் டியும் இதுக்கு வந்து விடை சரிதான், ஆனால் சியும் சரின்னு வருது. ஸோ ஓரளவுக்கு வந்து நம்ம சின்னு கூட போட்டிருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ எழுபத்தேழு கான்செப்ட் வைஸ் அடிக்கலாம். ஒருமை பன்மை ஸ்கூல் புக்கை படித்தா கான்செப்ட் வைஸ், ஒருமை பன்மை நல்லா படிச்சோம்னா நம்ம அடிக்கலாம். அடுத்தது கீழ்காண்பனொன்று இடைச்சொல் தொடரை கண்டறிகன்னு போட்டிருக்காங்க. இடைச்சொல் உரிச்சொல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது நைன்த்து தமிழில் பேஜ் ஒன் ஃபோர் ஜீரோவில் இருக்குது, ரைட்டா? ஆனால் இது வந்து என்னென்னா அந்த நிலவோ ஓன்னு வருது இல்லையா, அதுவுமே வரும். நிலவோ காய்ந்தது அப்படின்னு வரும், ரைட்டா? இது புக்கில் இருக்கு. ஆனால் அவன் அம்மா வழின்னு போ அம்மா வாலின்னு போட்டிருக்காங்க. ஸோ இது என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. பட் ஆனால் புக்கில் இருக்குது, ரைட்டா? இடைச்சொல்லை பற்றி இருக்குது. ஆனால் இவங்க கொடுத்துங்கிற ஆப்ஷன் வந்து இருக்குது. ஃபைனலுக்கு வரும்போது தான் தெரியும். அடுத்தது வந்து eighth new book Tamil page ninety சிக்ஸில் பாடறிந்து ஒழுக, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல், பாடறிந்து ஒழுகுதல் பண்பு எனப்படுவதுன்னு போட்டிருக்காங்க, ரைட்டா? ஸோ இந்த பா இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பண்பு எனப்படுவது பாடறிந்து ஒழு ஒழுகுதல் அப்படின்னு போட்டிருப்பாங்க. நல்ல நல்லந்துவனார் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க, ரைட்டா? ஸோ இதுவும் புக்கில் இருக்குது. கலைச்சொற்கள் வந்து where to study நான் ஏற்கனவே போட்டுட்டேன், நம்ம சேனலில் வீடியோ இருக்கும், பார்த்துக்கோங்க, ரைட்டா? ஸோ இதெல்லாம் வந்து கான்செப்ட், இதெல்லாம் வந்து புக்கில் இல்லைன்னு சொல்லக்கூடாது. பேராகிராஃப் கொடுத்துட்டு அந்த பேராகிராஃப்லேருந்தே வந்து கொஸ்டின் கேட்குறாங்க. tamil ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும் ரொம்ப ஈஸி, எல்லாருக்குமே ஈஸி. என்னென்னா அதில் பேராகிராஃப் கொடுத்துட்டு அதுலேருந்தே கொஸ்டின் கேட்குது. தென்னிந்தியாவின் ஸ்பா என்று அழைக்கப்படும் அருவியை கண்டறிகின்றாங்க. தென்னிந்தியாவின் ஸ்பா என்று அழைக்கப்படும் குற்றாலம்னு அதில் அதுலேயும் ஆன்சர் இருக்குது. ஸோ புக்கில் டைரெக்டாக இல்லைன்னு நம்ம இந்த கொஸ்டினை ஒமிட் பண்ண முடியாது. இதெல்லாம் கான்செப்ட் வைஸாக இருக்கக்கூடிய கொஸ்டின். ஸோ பேராகிராஃப் கொஸ்டின்லாம் கான்செப்ட் தான், ஆனால் வந்து நீங்கள் எழுத முடியும். அதேமாதிரி tamil வளர்ச்சித்துறையை பற்றி ஒன்று கொடுத்துருக்காங்கல்ல, இதுவுமே பார்த்தீங்கன்னா கான்செப்ட் கொஸ்டின் தான். பட் இதெல்லாம் வந்து புக்கை படி புக்கில் இருக்கிற பேராகிராஃப்லாம் வச்சு படித்து அந்த கான்செப்ட் தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஆன்சர் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப மெனக்கெடணும்னு அவசியம் இல்லை. கடுகு சிறுத்தாலும் காரம் போகுமா அப்படின்றது நம்ம வழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பழமொழி தான். குறைத்து மதிப்பிடாதே அப்படின்றவங்க சொல்லுவாங்க. இது கான்செப்ட்டு நம்ம இப்போ நடைமுறையில் அடிக்கடி நம்ம கேள்விப்படக்கூடியது தான். புக்கில் டைரெக்டாக இல்லைன்னு நம்ம சொல்ல தேவையில்ல, இதை கூட நம்மளால் வந்து போட முடியும்.
ஸோ அடுத்தது வந்து பார்க்கலாம். ஸோ இந்த இது பார்த்தீங்கன்னா விடுதலை போ பாடுபட்டவர்கள் ஒருவர். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, பள்ளி பாடத்துலேயும் பேராகிராஃப் கொஷின் இருக்குது. அதை பேஸ் பண்ணி நமக்கு ட்ரெயின் அப் ஆகிட்டோம்னா எந்த பேராகிராஃப் கொடுத்தாலும் அதுலேயே ஆன்சருக்கு போது கண்டுபிடிச்சிக்கலாம். இது சிக்ஸ்த்து நியூ புக்கில் பாருங்கள், இருக்குது பாருங்கள், நாலு நாலு வகை சொற்கள்னு சொல்லி பேஜ் நம்பர் ஒன் சிக்ஸ் ஒனில் இருக்கிறத சொல்கிறாங்க. ஸோ இது இந்த கொஷின் பேராகிராஃப்லேருந்தே ஒரு மூணு கொஷின் கேட்டிருக்காங்க. இது வந்து புக்கில் இருக்குது. இந்த இந்திய விடுதலை பாடுபட்டவர்கள் ஒருவர் வ உ சி சிதம்பரனார், வ உ சி அவர்கள் தமிழிலும் ஆங்கிலத்திலும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இதுவும் வந்து புக்கில் இருக்குது. இது மூணு கொஷினுக்கு சேர்ந்தது, ரைட்டா? அடுத்தது பார்த்தீங்கன்னா தமிழக அரசியல் வா அர அரசியல் வானில் கவ்விருந்த கார்களை அகற்ற வந்த ஒளிக்கு எதிராக காகிதமில்ல, இதுவும் தெரிந்து கொள்வோம் அப்படின்றதுல இருக்கும், ரைட்டா? ஸோ இது வந்து கண்ணி கண்ணியமிகு தலைவர் காகிதமில்லத்து பாடம் இருக்குல்ல செவன்த்து தமிழில். ஸோ அதில் இருக்க அறிஞர் அண்ணா சொன்ன கூற்று, பெரியார் தந்தை பெரியார் வந்து இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதன் சொல்லியிருப்பார். ஸோ தெரிந்து கொள்வோன்ற பாக்ஸில் அது இருக்கும். டி கே சிதம்பரனார் தொடர்பில்லாதது எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இவங்க நாலு மட்டும் போட்டிருக்காங்க. பேராசிரியர் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா இவர் கடித இலக்கியத்தின் முன்னோடி, தமிழ் தமிழிசை காவலர், வளர்த்தமிழ் ஆர்வலர், குற்றால முனிவர் அப்படின்லாம் போட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர் தொழில் செய்தார், tamil எழுத்தாளராகவும் திறனாய திறனாய்வாளராகவும் புகழ்பெற்றவர்னு போட்டிருக்காங்க. அப்போ tamil எழுத்தாளர், திறனாய்வாளர், வழக்கறிஞர் வந்துருச்சு. இந்த பேராசிரியர் மட்டும் இல்லை. ஸோ அப்போ நாலு மட்டும் தொடர்பில்லாதது. ஸோ இது வந்து செவன்த் தமிழ்லேருந்தே நம்ம வந்து போட முடியும். வா tamil தாத்தா பற்றி கேட்டிருக்காங்களா, கூற்று காரணம். Sixth old book old book Tamil ஒனில் பேஜ் நம்பர் எட்டில் tamil தாத்தாவோட இதில் இருக்கும். பிழை இல்லாமல் எழுத வேண்டும் என்பதாக உவேசா வெவ்வேறு சுவடுகளை வைத்து பலமுறை ஒப்பிட்டு பார்த்த பின்னரே அவற்றை அச்சுக்கு அனுப்பினார். இலக்கியங்களை படைப்பதற்காக அவர் ஓய்வின்றி உழைத்தார். அதனால் அவரை tamil தாத்தா உவேசா என்று அன்போடும் உரிமையோடும் நாம் அழைக்கிறோன்னு tamil தாத்தா பற்றி இருக்கக்கூடிய பாடத்தில் இது இருக்குது, ரைட்டா? ஸோ அதனால் இது தொண்ணூற்றேழு இதை வச்சு அடிக்கலாம். இந்த கொஸ்டின் பாருங்கள், தொண்ணூத்தெட்டு பாருங்கள். நைன்த்து tamil பேஜ் டூவில் திராவிட மொழி குடும்ப குடும்பங்கள் இருக்கு இல்லையா, அதில் வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. தவறானது மூணு மட்டும். திராவிடம் என்னும் சொல்லை ஈரஸ் ஹீராஸ் பாதிரி பா பாதிரியார் வந்து இது பண்ணிட்டார். அந்த சொல்ல குறிப்பிட்டவர் முதன் முதல்ல குறிப்பிட்டவர்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவலாக இங்கே பார்த்தீங்க அப்படின்னா முதன் முதலில் குறிப்பிட்டவர் வந்து குமரிலப்பட்டர் அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த இந்த பாடம் நைன்த் தமிழில் வச்சு நம்ம வந்து சொல்ல முடியும், ரைட்டா? அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நான்மணிக்கடிகை என்ற நூலை இயற்றிய ஆசிரியரின் பெயரை சுட்டுக்கின்றாங்க, நாகனான்னு போட்டிருக்காங்க. நான்மணிக்கடிகை சிக்ஸ்த்து ஓல்டு tamil புக்கில் பேஜ் நம்பர் ஃபார்ட்டி எயிட்டில் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அது வந்து நீங்கள் ஓல்டு புக்கு படிச்சீங்கன்னா நாகனான்றதை போட்டுடலாம். நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு, நூலாசிரியரின் பெயர் விளிம்பி நாகனார் அப்படின்னு இருக்குது. இவங்க நாகனார் அது மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நம்மளால் போட முடியும், ரைட்டா? விளிம்பி என்பது ஊர் பெயர், அதாவது அவரோட பேர் வந்து நாகனார், விளிம்பி நாகனார் நம்ம சொல்கிறது விளிம்பின்றது ஊர் பேரான். ஸோ பேரை மட்டும் அவங்க கொடுத்துருக்காங்க.
மண்ணோடை செத்த மரத்தனையர் என்ற வள்ளுவர் யாரை குறிப்பிடுகிறார் அப்படின்றாங்க. இது வந்து பின்னாடி இரக்கம் இல்லாதவர். இது திருக்குறள் பகுதி டென்த்து பின்னாடி வந்து கொடுத்துருக்காங்க புக்கு. இது திருக்குறள் பகுதியிலேருந்து வந்திருக்கு. ரைட்டா? ஸோ இப்போ இந்த அனலைஸ் மூலியமாக நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு கேள்விகள் வந்து புக்கிலேருந்து வந்திருக்கு. நியூ புக்குன்னு சொல்ல முடியாது, new book old book base பண்ணி வந்திருக்கு. இந்த பேராகிராஃபில் ரெண்டு கொஷினு, அப்புறம் அந்த பொறுத்துக்கு ஒன்று, மரபு தொடர், அந்த மாதிரிலாம் வந்து ஒரு பார்த்தீங்கன்னா கான்செப்ட் வைஸாக இருக்குது. கான்செப்ட் வைஸாகவே நம்ம ஓரளவுக்கு இலக்கணத்தை புரிஞ்சு இலக்கண கிராமர் கான்செப்ட் வைஸாகவே ஒரு ஏழு எட்டு கொஷின் வந்திருக்கு. ஸோ அப்படி இப்படி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐம்பத்தஞ்சு கேள்விகள் வந்து பள்ளி பாடத்தை நன்கு படித்தால், அட்டை டு அட்டை படித்தா, கிராமர் அதெல்லாம் நல்லா தெளிவாக கான்செப்ட்லாம் படித்தா ஒரு ஐம்பத்தஞ்சு வினாக்களாச்சு நம்மளால் வந்து போட முடியும். ரைட்டா? ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் கலைச்சொற்களை ஒன்று ரெண்டு இப்படி வர்றது, மற்ற இந்த ஊமை தொடர் பழமொழி அதெல்லாம் கொஞ்சம் நமக்கு தெரிஞ்ச மாதிரி வந்தால் கூட ஒரு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு அறுபது கொஷின், அது சிக்ஸ்டி ப்ளஸ். ரைட்டா? ஸோ இப்போ நிறைய நண்பர்கள் வந்து two years three years four years five இயர்ஸ்லாம் prepare பண்ணவங்களாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி டூ செவன்ட்டியில் தான் இருப்பாங்க. ஏன்னா ஆவரேஜாக வந்து புக்கில் பள்ளி பாடத்தை பேஸ் பண்ணி ஒரு நாற்பத்தஞ்சு, கான்செப்ட் வைஸாக வந்து ஒரு பத்து, ஐம்பத்தஞ்சு, அதுக்கப்புறம் அவங்க ஒத்தையனட்டை பிடிச்சதுல இல்லை அரைக்குறையாக எலிமினேஷன் மெத்தட் யூஸ் பண்ணி பண்ணதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது ப்ளஸ் எடுத்திருப்பாங்க. மேபி இந்த வீடியோ கிளிக் பண்ணி பார்க்குறவங்க வந்து சிக்ஸ்டி ப்ளஸ் எடுத்திருக்கீங்க, நூற்றுக்கு எனக்கு ஒரு சிக்ஸ்டி ப்ளஸ் வருது சார் அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா மோஸ்ட்லி வந்து சராசரியாக அவ்வளோ எடுக்க முடியும், ஒரு அறுபது டு எழுபதுக்குள்ளே தான் இருப்பாங்க. அது குறிப்பாக அறுபது டு அறுபத்தஞ்சுக்குள்ளே இருக்கணும். லக்கு வந்து அதாவது லக் பேஸ்டு ஒத்தையிட்டே பிடிச்சதில் நிறைய கேள்விகள் சரியாக வருது அப்படின்னா அவங்க மேபி செவன்ட்டி வரைக்கும் போகலாம். உங்களுக்கு வந்து லக் பேஸ்டில் வந்து கொஞ்சம் கம்மியாக வருது அப்படின்னா ஒரு நல்லா படித்து ஓரளவுக்கு நான் தெரிஞ்ச வரைக்கும் நல்லா தான் தெரிஞ்ச கேள்வி சரியாக போட்டுட்டேன், தெரியாத கேள்வியில் கொஞ்சம் நான் மிஸ் பண்ணிட்டேன், எனக்கு லக் பேஸ் பண்ணி வரல அப்படின்னா நீங்கள் ஒரு அறுபது அறுபத்தஞ்சாவது போட்டிருப்பீங்க. ரைட்டா? ஸோ நூற்றுக்கு நீங்கள் எத்தனை வந்து சரியாக போட்டிருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இருந்தாலும் கூட இது ஒரு டென்டேட்டிவ் கீ தான். ரைட்டா? ஃபைனல் கீ வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் அப்ஜெக்ஷன் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு கேள்விகளுக்கு மேலே அப்ஜெக்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஃபைனல் கீழே எவ்வளோ மாறும்னு நம்மளால் சொல்ல முடியாது, பார்த்துக்கலாம். இப்போதைக்கு வந்து என்னென்னா இந்த வீடியோ மூலியமாக நியூ புக்கு ஓல்டு புக் பள்ளி பாட புத்தகத்தை பேஸ் பண்ணி எத்தனை கேள்விகள் கேட்டிருக்காங்க, எங்கிருந்து கேட்டிருக்காங்க, மேபி இந்த பாடங்கள் இதெல்லாம் நீங்கள் படிக்கல அப்படின்னா அடுத்து வரக்கூடிய தேர்வுகளுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கணுன்றதுக்காக தான் நாம் வந்து மேக் பண்ணியிருக்கோம். ரைட்டா? ஸோ இந்த பிடிஎஃப் உங்களுக்கு தேவைன்னா நம்ம டெலிகிராம் சேனலில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் அந்த பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.